இத்தனை குரூப்ல நீங்க வந்து அதுல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அட்மின் உங்ககிட்ட பேசியிருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட பேசியிருக்கீங்க, உங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கு, இல்லைன்னா உங்களை பத்தி விசாரிச்சிருக்காங்க, நீங்க டிக்ளரேஷன் கொடுத்துருக்கீங்க, நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிப்பட்ட ப்ரொஃபைல் போடும்போது நீங்க அந்த பெண் வீட்டாருக்கு நம்பிக்கையை தருகிறீர்கள். உங்க ப்ரொஃபைல் மூலியமா அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை தரீங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ரொஃபைல நம்ம நம்பிக்கை அவங்க கிட்ட தரோமோ சீக்கிரம் வந்துருவாங்க, உடனே பேசுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண நம்பரை தூக்கிடுறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷனோட குரூப்போட பேர் NEW DELHI MANGALYAM தூக்கிடுறீங்க, அகிலாண்டேஸ்வரி நம்ம தூக்கிடுறீங்க, ஓம் நமோ அது தூக்கிடுறீங்க, மற்ற விஷயங்களை மொட்டையா போடுறீங்க. மொட்டையா போடுறதுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, ஏமாத்துறாங்க. என் பையன் ஒன்றும் படிக்கல, ஆனா நான் நிறைய படிச்சிருக்கான்னு சொல்லி ஏமாத்தி, நிறைய சம்பளம் வாங்குறான்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஏமாத்தி திருமணம் செய்யக்கூடியவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, டிக்ளரேஷன் ஒத்துக்க மாட்டாங்க. நான் சொல்லுவதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ உண்மை இல்லைன்னா அவங்க மேல கேஸ் வரும். அதனால அவங்க பயப்படுவாங்க. அப்படி பயப்படக்கூடியவர்கள் தான் மொட்டையா ஒரு ப்ரொஃபைல் போடுவாங்க. ஏன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆக நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாம் விவரமா இருக்காங்க. இன்னைக்கு இருக்கவங்க பெண்ணை பெற்றவங்க ரொம்ப விவரமா இருக்காங்க. ஆனால் எந்த ப்ரொஃபைல் மொட்டையா வருது, மேல எந்த குரூப்போட நேமும் இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை, அப்படியே மொட்டையா போடுறாங்க பாருங்க, அந்த ப்ரொஃபைலை பார்க்கவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஃபோன் வராது. நீங்க